எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. என்னடா டாக்டர் ரொம்ப கோமா வணக்கம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்றைக்கி எடுத்திருக்க டாபிக் அப்படிங்க சும்மா ஒரு சிம்பாலிக்காக சொன்னேன், அவ்வளோதான். என்ன டாபிக் தெரியுமா? கோவத்தை குறைக்கும் ஐந்து உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் சாப்பிட்ருவாங்க டாக்டர் அப்படின்னு நீங்கள் பேசுகிறது புரியுது. நீங்கள் தானே கோவமாக வணக்கம் சொன்னீங்க. ஓகே, இந்த உணவுகள் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணப்பட்டதுங்க. பொதுவாக நம்ம சொல்லுவோம், இந்த தூக்கம், கோபம், அழுகை, சிரிப்பு எல்லாமே இயற்கை, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. லேட்டஸ்ட்டாக உள்ள ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம உடம்புல நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் சயின்டிஃபிக்காக வந்து என்னென்ன உணவுகள் சாப்பிட்டா நடக்கும், நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் இருக்குது. அந்த வகையில் பார்க்கும்போது கோவத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணுறோம் இல்லையா? ஆறுவது சினம் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. எங்கே கோபம் நம்மளை விட்டு போகுது? இந்த கோபத்தால் ஒரு சின்ன சண்டை சச்சரவுலேருந்து பெரிய பெரிய வழக்குகள்லாம் வந்திருக்கு இல்லையா? கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாமல் தான் பல பேர் வம்பளை மாட்டிக்கிட்டு அப்புறம் வருத்தப்படுவோம். அதனால் நான் சொல்கிற இந்த ஐந்து உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்சாலுமே கோவப்பட மாட்டீங்க. சாப்பிட்டு அப்புறமா வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வரிசையாக பார்த்துடலாமா? கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய உணவுகளில் முதலாவது பார்த்தீங்கன்னா பனானா, வாழைப்பழம். வாழைப்பழத்தில் உங்களுக்கு தெரியும் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, மெக்னீசியம் அதிகமாக இருக்குது, சத்துக்கள் எல்லாமே நல்லா இருக்குது. இது போக வைட்டமின் பி சிக்ஸ் அதிகமாக இருக்குங்க. சரி டாக்டர், இந்த வாழைப்பழம் எப்படி கோபத்தை கட்டுப்படுத்துன்னு கேட்குறீங்களா? இதில் இருக்க மூலப்பொருளுங்க ட்ரிப்டோபேன் அப்படின்னு சொல்லுவோம். இதோட வேலை என்ன தெரியுமா? நம்மளுடைய மென்டல் ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு செரட்டோனின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த செரட்டோனின் உடம்புல அதிகமாக சுரந்தால் நம்ம மைண்டு வந்து அப்படியே ரிலாக்ஸாக காமாக ஆகிடும். அதை சுரக்கிறதுக்கு இது உதவுது. அப்போ இந்த வாழைப்பழம் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்கள் உடம்புல பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் அதிகமாகக்கூடிய ஹார்மோன் சுரக்கிறதுனால கோபத்தை இது கட்டுப்படுத்திடும். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா கொழுப்பு நிறைந்த மீன்கள். கொழுப்புன்னு சொல்லும்போது கெட்ட கொழுப்பு கிடையாதுங்க. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு நிறைந்த மீன்கள். சூற மீன், சால மீன், நெத்திலி மீன், வஞ்சர மீன், அயில மீன், இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல கொழுப்பு அதிகம் இருக்குங்க. இதெல்லாம் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது எப்படி அது நம்ம கோபத்தை கட்டுப்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா, மூளைக்கும் உடம்புக்குள்ள கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறைய நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, நரம்புகளால் ஆனது. இந்த நரம்புகளோட ஒரு யூனிட் தான் வந்து நியூரான் அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் தலையில் அடிப்பட்டால் கை கால்லாம் செயலிழந்து போகுது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லக்கூடிய இந்த நியூரான்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணி செரட்டோனினை அதிகமாக செக்ரேட் பண்ணி மைண்டை அப்படியே காம் பண்ணுறதுல இந்த கொழுப்பு மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து உதவுங்க. உடம்புல உள்ள இன்ஃப்ளாமேஷன் சொல்லக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. அப்போ டிஷ்யூ செல்ஸ் எல்லாம் புதுப்பிச்சு நல்லா ஃப்ரெஷ் ஆகிடும், மைண்டும் ரிலாக்ஸ் ஆகிடும். அதனால் இனிமேல் மீன் சாப்பிடுங்க, கோவத்தை விடுங்க. அடுத்தது வரேன் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு. மூணாவது பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லைங்க, ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸு, அதாவது ஃபெர்மெண்டேஷன் நடக்கக்கூடிய ஃபுட்டு என்னென்ன இருக்குது? நம்ம ஆதி காலத்துலேருந்தே சாப்பிட்டு வரக்கூடிய உணவுங்க தயிராகட்டும், கெஃபீர் ஆகட்டும், புளிச்ச தோசை மாவு, இட்லி மாவாகட்டும், முக்கியமாக பழைய சாதம், அந்த நீச்ச தண்ணி ஆகட்டும், இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பாக்டீரியான்னு சொல்லக்கூடிய குட் பாக்டீரியா இருக்குது. இது நம்ம கட் ஹெல்த்துக்கு வந்து உதவுது. இந்த கட்டுக்கும் நம்ம பிரெயினுக்கும் சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அறிவியலே சொல்லுதுங்க. இதைத்தான் வந்து கட் பிரெயின் கனெக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த கட்டு நல்லா இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த கனெக்ஷன் வழியாக நல்ல மெசேஜ் வந்து பிரெயினுக்கு போகும்போது பிரெயின் வந்து உடம்பை அப்படியே ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்க்குது. அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளுக்கு வயிறு வலி இருந்தாலோ, வயிறில் ஒரு மாதிரி உப்புசம் இருந்தாலோ, எரிச்சலாக இருந்தாலோ, கேஸாக இருந்தாலோ, டைஜஷன் பிரச்சனை இருந்தாலோ நம்ம ஆங்க்ரியாக ஒரு மாதிரி இரிட்டேஷன் ஆகி யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துகிட்டே இருப்போம் இல்லையா? இதற்கு காரணம் புரியுதா? அதனால் இனிமேல் யாராவது அவங்கள்ட்ட கோவப்பட்டால் அவங்களுக்கு வயிறில் பிரச்சனை இருக்கான்னு கேளுங்க. அவங்கள நல்ல பாக்டீரியா, அதாவது ப்ரோபயோட்டிக் அதே போல் ஃபுட்டு சாப்பிட சொல்லுங்கள். அவங்க கோபம் குறையும்னு சொல்லுங்கள். அதுக்கு அவங்க பழைய சாதத்தை சாப்பிட சொல்லுங்கள். நாலாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க, சாக்லேட். என்ன டாக்டர், சாக்லேட் சாப்பிட்டா கோபம் குறையுமா? டார்க் சாக்லேட், முக்கியமாக கொக்கோவா செவன்ட்டி பர்சன்டேஜ் நிறைந்த டார்க் சாக்லேட் சாப்பிட்டிங்கன்னா இதில் வந்து ஃப்ளாவனாய்ட்ஸு, பாலிஃபினால் அப்படி சொல்லக்கூடிய ஏகப்பட்ட ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. மெக்னீசியம் அதிகமாக இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா உடம்புல சுரக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை கம்மி பண்ணி வச்சு செரட்டோனின் அதிகமாக சுரக்க வச்சு மைண்டை அப்படி ரிலாக்ஸ்டாக ப்ரீஸியாக ஆக்குது. நம்ம நார்மலாக மற்றவங்களுக்கு சாக்லேட் கொடுத்தாலே அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க. அப்போ அதை சாப்பிடும்போது இன்னும் ஹாப்பியோ ஹாப்பி. கடைசியாக முக்கியமான விஷயத்தை வந்துட்டுங்க, டீ. டீ பிரியர்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? டீயில் ஏகப்பட்ட வகை இருக்குது. பிளாக் டீ இருக்குது, பால் போட்ட டீ இருக்குது, ஹெர்பல் டீ இருக்குது, க்ரீன் டீ இருக்குது, ஏகப்பட்ட வகை சொல்லிட்டே போகலாம். இதில் எந்த டீ பெஸ்ட்டுன்னு கேட்டிங்கன்னா green tea, herbal tea, black tea இதெல்லாம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா பால் கலக்காமல் டீ நம்ம குடிக்கும்போது தான் டீயில் உள்ள சத்துக்கள் முழுமையாக நம்ம உடம்புல சேருதுங்க. அந்த டைமில் கொரோனாலாம் வரும்போது டீ நிறைய குடிக்க சொல்லியிருந்தோம் இல்லையா? டீயில் உள்ள மூலக்கூறுகள் உங்களுக்கு கொரோனா வைரஸையே கட்டுப்படுத்துது அப்படின்னு கண்டுபிடிச்சிருந்தாங்க. சரி, இப்போ இந்த டீயில் உள்ள என்ன விஷயம் நம்ம கோபத்தை குறைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எல் தியானின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான அமினோ ஆசிட் புரதம் தான் அந்த டீலேருந்து நம்மளுக்கு கிடைக்குது. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரெயினில் ஆல்ஃபா வேவ்ஸை வந்து அதிகப்படுத்துறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஆல்ஃபானா என்னது? பாசிட்டிவான வேவ்ஸ், பாசிட்டிவான தாட்ஸ். இதெல்லாம் நம்ம பிரெயினில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ் தாட்ஸான இந்த கோபம், ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் குறைஞ்சி போயிடும். இது வந்து சயின்டிஃபிக்கான எவிடன்ஸோடு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் செரட்டோனின் அதிகமாக சுரக்க வச்சு, நம்ம டோப்பமைன் அதிகமாக சுரக்க வச்சு அப்படியே மைண்டை வந்து ரிலாக்ஸாக காமாக ஆக்குது. இதோட வேலையே நம்மளுடைய நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னு சொல்லக்கூடிய நர்வஸ் சிஸ்டம் வழியாக தான் நடக்குது. அதனால் நரம்புகள் எப்போவுமே முக்கியம் இல்லையா? நரம்புகள் ரிலாக்ஸ் ஆகும்போது உடம்பே ரிலாக்ஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம பிரெயினையும் உடம்பையும் கனெக்ட் பண்ணுறதே இந்த நரம்புகள் தான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன ஐந்து வகையான உணவுகளை தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு கோபம் வர்றது படிப்படியாக கம்மியாகும். அதுக்காக சாப்பிட்ட உடனே உங்களுக்கு வந்து கோபம் குறைஞ்சிராது. இதெல்லாம் உணவுகள் தானே, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உடம்பை மாற்றும். ஏன்னா உணவு தான் நம்ம உடம்பு இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உணவுகள் போய் நம்ம உடம்புல உள்ள நரம்பை சேஞ்ச் பண்ணி, உடம்புல உள்ள டிஷ்யூவை சேஞ்ச் பண்ணி, ஸ்ட்ரக்சரை சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம Mood swing எல்லாத்தையும் போக்கி மைண்டை காம் பண்ணி நம்மளை காப்பாற்றும். அதனால் இனிமேல் இந்த உணவுகளை சாப்பிடுங்க, அவசியம் இல்லாமல் கோவப்படாதீங்க.
அவசியத்துக்கு அப்பப்போ கோவப்பட்டுக்கலாம். ஏன்னா சில நேரங்களில் கோவப்பட்டால் தான் வேலையே நடக்கும்னு சொல்லுவாங்க. அவசியம் இல்லாமல் கோவப்பட வேண்டாம், உடம்பு டென்ஷன் ஆக்க வேண்டாம். ஏன்னா அந்த கோவப்படுறதுனால உடம்புல என்னென்ன பெரிய பாதிப்புகள் வருது தெரியுமா? மெயினாக அஃபெக்ட் பண்ணுறது நம்மளுடைய பிபி இல்லையா? அப்படியே சூட்டப் ஆகிடும். ஏன்னா நம்ம கோவப்படும் போது கெட்ட ஹார்மோன் உடம்புல சுரக்குது இல்லையா? கார்டிசோல், அட்ரினலின், இந்த மாதிரி கெட்ட ஹார்மோன் அதிகமாக சுரக்கும் போது உடம்புல பிபி அதிகமாகி அதனால் என்ன ஆகும், அடிக்கடி பிபி சூட்டப் ஆனால் நம்மளுக்கு ஸ்ட்ரோக்கோ இல்லைன்னா ஹார்ட் அட்டாக்கோ வந்து. கோவப்பட்டிங்கன்னா உடனே இயல்பு நிலைக்கு திரும்ப முடியாது. பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படியே உடம்பு கூலாகிறதுக்கு. எதுக்கு அப்படி கோவப்பட்டு நம்ம உடம்பை நமக்கு எடுத்துக்கணும் இல்லையா? உடம்புல உள்ள ஹெல்த்து பெருமளவு இந்த கோபத்தால் நம்மளுக்கு பாதிக்கப்படுது. முடிஞ்ச வரைக்கும் காமாக டீல் பண்ண பாருங்கள் விஷயங்களை. முடியாத பட்சத்தில் கொஞ்சமாக கோவப்பட்டுக்கலாம், தப்பில்லை. இந்த உணவுகளை முக்கியமாக சாப்பிடுங்க, கோவத்தை இது குறைக்கும். முக்கியமான விஷயம்னு நினச்சிங்கன்னா கோவப்படாமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள யாராவது கோவக்காரங்களாக இருந்தால் அவங்களையும் இதை சாப்பிட சொல்லுங்கள், அவங்களும் கோவம் குறைஞ்சிரும். அப்படியே கோவப்படாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ரிலாக்ஸாக சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.